ஹலோ வியூவர்ஸ், நம்ம பார்த்துட்ருக்க சைட்டு பதினோரு ஏக்கரு. இந்த தார் ரோட் ஃப்ரண்டேஜ் தாங்க. ஓகேங்களா? சைட்டு சுற்றி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்படியே ரவுண்டாக தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வருது. ஃபுல்லாக பதினோரு ஏக்கருக்கு Dry land தெரியுதுங்களா? இது எல்லாமே நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் தாங்க. அப்படியே சைட்டு சுற்றி நமக்கு தார் ரோடு இருக்குது, ஒரு கிரவுண்ட் மாதிரி ரவுண்டாக. ஓகேங்களா? பதினோரு ஏக்கரு Dry land, புஞ்ச நிலம். ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து நமக்கு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த சைட்டு இருக்குது. வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்குங்க. ஓகேங்களா? வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு. சைட் சம்மந்தமான டீட்டெயில் ஏதாவது தேவைன்னா எனக்கு உடனடியாக கால் பண்ணுங்கள். நான் உங்கள் சைட்டு மொத்த டீட்டெயிலை நான் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கேன். என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா? ரேட் என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா ஒரு சென்டோட விலை பதினாறாயிரம் சொல்கிறாங்க. பேசலாம். பதினாறாயிரம் சொல்கிறாங்க. நம்ம பேசி பதினஞ்சும் உடச்சி நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஓகேங்களா? ஃபுல்லாக பாருங்கள், இது எல்லாமே சைட் தான் நமக்கு. அப்படியே போயிட்டு தார் ரோடு போயிட்டு ஒரு மண் ரோட்டில் ஆட் ஆகிடும். அந்த மண் ரோட்லேருந்து நம்ம அப்படியே ஸ்டே ஸ்ட்ரெயிட்டாக போனால் ஒரு தார் ரோடு வந்துடும். அங்கேருந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வேஸ்ட் போய்க்கலாம். எல்லாமே பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா.